Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, அந்த அறுபத்தி மூணு நாட்கள். இது என்னடா அந்த ஏழு நாட்கள் மாதிரி பேய் கதை மாதிரி இருக்கும்னு தானே நினைக்கிறீங்க? அப்படிலாம் இல்லை. இந்த அறுபத்தி மூணு நாளில் இந்த பொண்ணுக்கு ஒரு விஷயம் நடந்திருக்கு. அப்படி என்னதான் நடந்திருக்குன்னு கேட்கலாமா? அந்த அறுபத்தி மூணு நாட்கள். மிருதுளாவிற்கு வயது இருபத்தைந்து ஆகிவிட்டது. நடுத்தர குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தவள். பட்டப்படிப்பு முடித்துவிட்டு ஒரு கம்பெனியில் வேலை. அவள் அப்பா குருராஜனுக்கும் அம்மா வைதேகிக்கும் ஒரே கவலை, அவளது திருமணத்தை முடிக்க வேண்டும் என்று. தேடாத இடம் இல்லை, வரன் குதிரவில்லை. அவளுடைய ஜாதகத்தில் ஏதோ தோஷம் இருப்பதாக யாரோ கூறிவிட பெற்றோர்களின் கவலை அதிகரித்தது. குருராஜனின் நண்பர் ஒரு ஜோதிடரின் விலாசம் கொடுத்து அவரை போய் பார்க்க சொன்னார். அந்த ஜோதிடர் கூறியது அப்படியே நடக்கிறது என்று வேறு கூறி அனுப்பினார். நம்பிக்கையுடன் குருராஜன் அந்த ஜோதிடரை சந்தித்து தனது மகள் மிருதுளாவின் ஜாதகத்தை அவரிடம் கொடுத்தார். ஜோதிடர் நன்றாக பார்த்துவிட்டு குருராஜனிடம் கூறினார், உங்க பெண் ஜாதகம் அப்பழுக்கற்ற அருமையான ஜாதகம். கூடிய விரைவில் அவளுக்கு கால்கட்டு போடப்படும், கவலை வேண்டாம். குருராஜனுக்கோ மிக்க மகிழ்ச்சி. தன் சந்தோஷத்தை நிவர்த்தி செய்து கொள்ள, ஜாதகத்தில் தோஷம் ஏதோ இருக்கு என்கிறார்களே, பரிகாரம் ஏதாவது செய்ய வேண்டுமா என்று வினவினார். அந்த ஜோதிடர், பேஷான ஜாதகம், பரிகாரம் ஒன்றும் வேண்டாம். இன்னும் அறுபத்தி மூணு நாட்களில் கால்கட்டு தொடர்பாக செய்தி வரும் நிச்சயம் என்று கூறியதுடன் கல்யாணத்திற்கு அழைக்க மறந்து விடாதீர்கள் என்றும் கூறினார். குருராஜன் அவருக்கு பணத்தை கொடுத்துவிட்டு மகிழ்ச்சியுடன் வீடு திரும்பினார். தன் மனைவியிடம் ஜாதகத்தில் தோஷம் எதுவும் இல்லை, நிச்சயம் கல்யாணம் நடக்கும் என்று ஜோதிடர் சொன்னதாக விவரித்தார். அவரது உள்மனம் சொன்னது அறுபத்தி மூணு நாட்கள் விவரம் இப்பொழுது கூற வேண்டாம் என்று. ஏனென்றால் அவரது மனைவி ஆசையை வளர்த்து கொள்வாள், கூடவே எதிர்பார்ப்பையும். நல்லது நடந்தால் பிறகு கூறிக்கொள்ளலாம் என்று இருந்துவிட்டார். அவரது மகளுக்கு தன் தந்தை அந்த ஜோதிடரை சந்தித்ததே தெரியாது. வழக்கம் போல் நாட்கள் நகர்ந்து கொண்டிருந்தன. ஒரு செய்தியும் வரக்கானோம். அன்று மிருதுளா அவசர அவசரமாக லோக்கல் ட்ரெயின் பிடிக்க ஸ்டேஷன் மாடிப்படியில் ஏறி நடைபாதையில் சென்று அந்த கடைசி பிளாட்பாரத்திற்கு செல்லும் பொழுது அந்த நிகழ்வு எதிர்பாராத விதமாக நடந்தது. வேகமாக வந்த இளைஞன் இவள் மீது மோத இருவரும் கீழே விழுந்தனர். சுதாரித்து கொண்டு எழுந்த அந்த இளைஞன், சாரி, அடி பலமா என்று கேட்டுவிட்டு வேகமாக அந்த இடத்தை விட்டு சென்று விட்டான். மிருதுளாவும் ஒரு மாதிரி எழுந்து நடக்க முயன்றாள், முடியவில்லை. அந்த சமயத்தில் அங்கு வந்த அவள் சிநேகிதி தாராவின் உதவியுடன் ஒரு வழியாக வீடு திரும்பினாள். வலி அதிகமாயிற்று. டாக்டர் வந்து பார்த்து காலில் கட்டு போட்டு பத்து நாட்களுக்கு பெட் ரெஸ்ட் இருக்க வேண்டும் என்று கூறி சென்றது எல்லாம் அன்றே ஒன்றன் பின் ஒன்றாக அரங்கேறின. குருராஜன் தகவல் அறிந்து வீடு திரும்பினவரை கால்கட்டுடன் கட்டிலில் இருந்த மிருதுளா வரட்டு சிரிப்புடன் வரவேற்றாள்.
சுவற்றில் தொங்கிய நாள் கிழிக்கும் காலண்டர் தேதியை குருராஜன் பார்த்ததும் திடுக்கிட்டார். அதில் அன்றைய தேதித்தாளில் வட்டத்திற்குள் எழுதியிருந்த அறுபத்தி மூணு என்ற எண் அவரை பார்த்து சிரித்தது. ஜோதிடர் வாக்கு பலித்து விட்டது. இப்பவும் மிருதுளாவிற்கு குருராஜன் தம்பதியினர் மாப்பிள்ளை தேடிக்கொண்டுதான் இருக்கின்றனர். தோதான வரன் உங்களில் யாருக்காவது தெரிந்திருந்தால் தெரியப்படுத்துங்களேன். என்ன ஃப்ரெண்ட்ஸ், அந்த அறுபத்தி மூணு நாளில் கால்கட்டு போடப்படும்னு ஜோதிடர் சொன்னார். ஆனால் அவர் எந்த கால்கட்டுன்னு சொல்லவே இல்லைல்ல. ஆக மொத்தத்தில் அவர் சொன்ன மாதிரி அந்த அறுபத்தி மூணு நாளில் ஒரு கால்கட்டு பார்த்தாச்சு. உங்களுக்கெல்லாம் ஜோசியத்தில் நம்பிக்கை இருக்கா? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata.